ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்புறம் இன்றைக்கி எங்கே நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாம்பரம் பக்கத்தில் கிளம்பிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி முனிஸ் மாமா வந்திருக்காரு. அவரும் நிகழ்ச்சி பார்க்கணுன்னாரு. அவரையும் அப்படியே கூட்டிகிட்டு போவோம். சென்னையில் இன்றைக்கி விக்கு ரெடி பண்ணணும்னு வந்தார். அப்படியே நிகழ்ச்சி பார்க்கலான்னாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா அப்புறம் விஜயகாந்த் குமார் மாமா வேறு வந்துட்டுருக்காரு. இன்னும் யார் எம்ஜிஆர் சிவாஜி அந்தோணி அண்ணன் வராரா யாருன்னு தெரில, போய் பார்ப்போம். வாங்க போவோம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு. ஆ போயிட்டு வரோம்மா. வாங்க போவோம். கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தாம்பரம் கிட்ட மண்டபம் கிட்ட வந்துட்டோம். மண்டபத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கே தான் இருக்கு. வந்துட்டோம் மண்டபம்.
Your destination is on the left.
Sri Varalakshmi Mahal. Friends இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் குமார் மாமா ஃபோன் பண்ணார். பக்கத்தில் அஞ்சப்பர் ஹோட்டலுக்கிட்ட நிற்கிறாராம். சரி அவரை போய் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். முனிஸ் மாமாவை இங்கே விட்டு கேப்டன் விஜயகாந்த் குமார் மாமாவை பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் குமார் மாமாவை பிக்கப் பண்ண வந்துட்டேன். இங்கே தான் எங்கேயோ சூப்பு கடையில் சூப் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னாரு. அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்தில். அஞ்சப்பர் ஹோட்டலில் தோருக்கு சூப்பு கடை எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்தா இருக்கு சூப்பு கடை தோ இருக்கு. தோ சாப்பிட்டுட்டு இருக்காரு. மாமா எப்படி இருக்கீங்க மாமா?
கரெக்டாக இடம் கண்டுபிடிச்ச வந்துட்டியா?
அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்தில் சொன்னீங்கல்ல?
இந்த 5
ஆ, அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்தில் சூப்பு கடையில் சூப் சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சூப் சாப்பிடுங்க, அருமையாக இருக்குது.
நல்லா இருக்கா சூப்பு?
டேஸ்ட் பண்ணி பாருங்க,
ஆ வாங்க.
டேஸ்ட் பண்ணி பாருங்க.
வா, சூப்பராக இருக்குண்ணா, வேறு லெவலு. மேடவாக்கம் வந்தீங்கன்னா அஞ்சப்பர் ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது நம்ம தள்ளுவண்டி கடை. சூப்பராக இருக்குது சூப்பு.
மட்டன் சூப்பு, அப்புறம் சிக்கனில் வந்து எல்லாம் வச்சுருக்கோம், சில்லியெல்லாம் வச்சுருக்கோம்.
ம் ஆமாம் சில்லிண்ணா. எப்படி இருக்கீங்க மாமா? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருங்க.
ம் நான் மண்டபத்துக்கு அப்போ தான் ரீச் ஆனேன்.
சொன்னோன்னு வந்துட்டேன் பாரு, அதுதான். சரி,
நான் இவர் நெல்லை ரஜினி முனிஸ் மாமாவை கூப்பிட்டு வந்திருந்தேன்.
ஆமாம் ஆமாம். நீங்கள் அதனால
சரி மண்டபத்தில் ஏன்னா நம்ம பிரபு சொன்னார் மாமா அங்கே வெயிட் பண்ணுறாரு, நீங்களும் ஃபோன் பண்ணீங்க, கரெக்டாக வந்துட்டேன்.
நானும் ஃபோன் பண்ணேன்.
சரி திரும்ப மண்டபத்துக்கு போவோம் வாங்க.
சரி, மண்டபத்தில் போய் ஒரு வீடியோ போடுறோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு வந்துட்டோம். இதான் ஸ்ரீ வரலட்சுமி மகால். பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். மண்டபம் உள்ளே சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம். சூப்பராக இருக்குது மண்டபம்.
பிரபுண்ணா ஹாய் பிரபுண்ணா. பார்த்தீங்கன்னா உள்ள வந்துட்டோம்.
ஆமா ரெண்டே ரெண்டு சேர்.
மேஜிக் தாசன் எங்கண்ணா? வாங்க, தாசன் வந்திருக்காரு, அவரையும் பார்ப்போம்.
ஆசு ரொம்ப முக்கியம். முனிஸ், ரஜினி முனிஸ் வந்துட்டாரு.
நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம், உங்களை பார்த்ததுல ஹாப்பிண்ணா. நம்ம தாசண்ணா ரெடி ஆகிட்டு இருக்காரு. தாசண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, ரெடி ஆகும். பாய்ஸ்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது, வேற லெவலில் போச்சு. நம்ம விஜயந்த் குமார் மாமா, அப்புறம் எம்ஜிஆர் சிவாஜி தாசன் உட்காந்துருக்காரு, அப்புறம் வெரைட்டி மகன், அப்புறம் நம்ம யார், நம்ம குலாமு, அப்புறம் நிறைய வெரைட்டிஸ், மேஜிக் சுரேஜ் அண்ணா, நிறைய வெரைட்டிஸ். சூப்பராக போச்சு நிகழ்ச்சி. நம்ம
எல்லாரும் கொஞ்சம் முன்னாலே போயிட்டாங்க, டைம் ஆகுதுன்னு.
நாட்டியாலயா பிரேம்நாத், நாட்டியாலயா பிரேம்நாத் அண்ணனோட நிகழ்ச்சி சிறப்பாக போச்சு.
மழை வேறையா.
நிறைய வெரைட்டிஸ் போட்டிருக்காரு, எப்பயுமே வெரைட்டிஸ் நிறைய போட்டிருக்காரு. சூப்பராக இருக்குது நிகழ்ச்சி. இப்போ நாங்கள்
பிரேம்நாத் அவர்களை பற்றி சொல்லணும்னா, பிரேம்நாத் அவர்கள் நம்ம தமிழ் திரைப்படத்தில் மட்டும் இல்லை, தமிழில் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற திரைப்பட நடன கலைஞர்கள் அத்தனை பேர்த்தையும் சினிமாவில், தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, தெலுங்கு சினிமாவிலையும் உயர்த்தி விட்டு ஏணியாக இருந்த ஒரே ஒப்பற்ற கலைஞர் நம்ம பிரேம்நாத்.
அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு திரைப்பட மேடை நடன கலைஞர் சங்கத்தில் தலைவராக இருக்கார், மாநில தலைவராக இருக்கார்.
பிரேம்நாத் வந்து ஆமாம் மாநில பொறுப்பில் தலைவராக இருக்காரு. ரெண்டாவது அவருக்கு வந்து புரட்சிநாத் பிரேம்நாத் வாழ்க. 5000 ஸ்டேஜுக்கு மேலே ஏறிட்டாரு. இனிமேல் 10,000 ஸ்டேஜுக்கு மேலே ஏறுவார்.
இப்போ வாங்க சாப்பிட போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வந்துட்டோம், வாங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம். இடியாப்பம், தோசை, தேங்காய் சட்னி, கார சட்னி, பிரிஞ்சி சாதம், பொரியல் கூட்டு. இது வந்து இது மாதிரி வஞ்சிர மீன் மாதிரி, ஆனால் வெஜ்ஜு தான். பன்னீர்.
ஏங்க நான் பேசணும்ல.
வரதுக்கு லேட்டாக தனி சார்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடுவோம்.
அது புரோட்டா.
பரோட்டா வேறு வந்திருக்கு.
புரோட்டாவுக்கு என்ன?
வாங்க சாப்பிடலாம். பரோட்டாக்கு இந்த சிக்கன் மாதிரி எல்லாமே வெஜ்ஜு தான், ஆனால் நான்வெஜ் மாதிரியே இருக்குது.
புரோட்டாவுக்கு என்னன்னா
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டோம். நம்ம ஏழுமலை அண்ணா இருக்கார். அண்ணா சாப்பிட்டீங்களாண்ணா? ஆடியோ ஏழுமலை அண்ணன்னா தமிழ்நாடு இல்லை, வேர்ல்டு லெவலில் தெரியும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அவரோட ஆடியோ. சும்மா பெருமைக்கு சொல்ல, உண்மையிலேயே வந்து சூப்பராக ஆடியோ போடுவார். அண்ணன் தான் இன்றைக்கி ஆடியோ. நிகழ்ச்சி நல்லபடியாக முடிஞ்சுது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். Love you all.